Hi friends, welcome to my wonderful life. வீடை ஷிஃப்ட் பண்ணி ஒன் மந்த் ஆகுது. இன்னுமே சில திங்ஸை இங்கே வைக்கலாமா அங்கே வைக்கலாமான்னு சொல்லி மைண்டு சேஞ்ச் ஆகிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இதை அப்படியே லூஸில் விட்டுறலாம், அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற திங்ஸை வச்சு கிச்சனை செட் பண்ணி வேலைங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த செராமிக் கப்பு வாங்கினதுலேருந்து டெய்லியுமே டீ குடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இதில் டீ குடிக்கிறதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கார்த்திகை மாதம் ஒரு தேர்ட்டி டேஸ் வந்துட்டு நான்வெஜ் சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லி மாமா கிட்ட ஒரு சேலஞ்ச் பண்ணிக்கிட்டேன். நினைக்கிறப்ப நான்வெஜ் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியான கேஸ் நான். ஸோ இந்த டாஸ்க்கு கொஞ்சம் கஷ்டமாகவே தான் இருக்குது. ஸோ நான்வெஜ் டெம்டிங்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பக்கத்தில் இருக்கிற டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போயிட்டு பாஸ்மதி ரைஸ், அப்புறம் ஜீரக சம்பா, மீல் மேக்கர் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன் இன்றைக்கி. இது எல்லாத்தையும் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு வெஜ் பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். காலையில் தோசைக்கு வந்துட்டு பாசி பயிரில் ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுருந்தேன். அதே வந்துட்டு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிட்டேன். கூடவே வெங்காயம், கேரட், மாதுளை இதெல்லாம் போட்டுட்டு ஒரு ஆனியன் ரைத்தாவும் செஞ்சு வச்சுட்டேன். கார்த்திகை தீபத்தன்னைக்கு விளக்கு போடுறதுக்காக கொஞ்சம் மண் விளக்கும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது கூடவே நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற சில பொருட்கள் வந்துட்டு இத்தை துருப்பிடிச்சி தூர தூக்கி போடுற ஸ்டேஜ் வந்த பிறகும் கூட தூக்கி போட மனசு இல்லாமல் திரும்ப திரும்ப வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். இந்த விஷயத்தில் நான் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போய் புதுசாக திங்ஸ் எல்லாம் வாங்கின பிறகும் கூட புது வீட்டுக்கு வந்தப்புறம் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் சேஃபாக வச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி நான் எந்தெந்த பொருள்லாம் வச்சுருந்தேன், எது எதெல்லாம் மாற்றினேன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. ஃபஸ்ட்டு என்னோடய ஆயில் can. இந்த ஆயில் கேனை வந்துட்டு நான் தெரியாமல் வாங்கிட்டேன். கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குது, கேனே வெயிட் அதிகமாக இருக்குது. இதில் நம்ம ஒரு லிட்டர் ஆட் பண்ணும்போது இன்னும் அதிகமாக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு தடவையும் பயந்து பயந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது, எங்கே கீழே போட்டுருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக வந்துட்டு அது மட்டும் இல்லாமல் இதோட வாய் பகுதி வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால எண்ணெய் வந்து வேகமாக அதிகமாக விழுந்துருது. ஸோ அதுக்கு ஆப்ஷனலாக வந்துட்டு இந்த ஆயில் can வந்து வாங்கினேன். ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு அதுலேயும் இதில் ஒரு ஹாஃப் லிட்டர் பிடிக்கும். ஸோ இந்த கேன்லேயும் ஊற்றி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா வாங்கினது தான் வந்துட்டு இந்த ஆயில் ஸ்ப்ரே can வந்துட்டு. இது எயிட்டி ருபீஸ் தான். இது ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுத்துக்குது, ஆனால் தோசை நல்லா கிறிஸ்பியாக வருது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்னோடய வடிகட்டி. இந்த வடிகட்டியெல்லாம் வாங்கி பல வருஷம் ஆகுது. ஸோ நல்லா க்ளீன் பண்ணாலுமே இந்த மாதிரி பிளாஸ்டிக் வடிகட்டி வந்துட்டு இப்படி தான் அழுக்காக தான் இருக்கும். ஸோ அதுக்கு ஆப்ஷனலாக டிமார்ட்டில் ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கினது தான் இந்த மூணு செட்டு வடிகட்டி.
ஸோ இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய மிக்சி ஜாரில் வந்து என்ன அரைச்சாலுமே வந்து சிந்திக்கிட்டே இருந்தது. ஸோ நான் வந்துட்டு ஜார் தான் ப்ராப்ளம்னு நினச்சேன். கடையில் கொண்டு காமிச்சப்போ அவங்க ஜார் நல்லா இருக்குது, மூடி மட்டும் மாற்றினீங்கன்னா போதும்னு சொல்லிட்டு மூடி மாற்றி கொடுத்தாங்க. லிட்டை மாற்றினதுக்கப்புறம் இப்போ கரெக்டாக இருக்குது. இல்லைன்னா கொஞ்சமாக போட்டால் கூட வெளியில் சிந்திரும். ஸோ இப்போ அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரசம் தாளிக்கிற சட்டி தான். பாசி பருப்பு கூட்டு, கீரை கூட்டு இதெல்லாம் வந்துட்டு நான் இந்த சட்டியில் தான் வைப்பேன். இதெல்லாம் வாங்கி ரொம்ப பல வருஷம் ஆச்சு. ஸோ அதுக்கு ஆப்ஷனலாக வாங்கினது தான் இந்த சில்வர் சட்டி. இது நல்லாவே இருக்குது. இதில் சாம்பார், ரசம், கீரை கடையிறதுக்கு, பருப்பு கூட்டு வைக்கிறதுக்குன்னு சொல்லி எல்லாத்துக்குமே இந்த சட்டி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நான்ஸ்டிக் பாத்திரம் தான். நான்ஸ்டிக் பேனும் கடாயும் வந்துட்டு இது வந்து நான் வந்து வாங்கலை, இது கிஃப்டாக வந்த ஐட்டங்கள் தான். ஸோ இதெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணவே கூடாது. நான் கொஞ்சம் அதிகமாகவே யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ எல்லாத்தையுமே டிஸ்போஸ் பண்ணிட்டேன். இதுக்கு ஆப்ஷனலாக அயன் கடாய், மண் பாத்திரங்கள் இதை தான் யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். லாஸ்ட் டைம் மதுரை போயிருந்தப்போ இந்த இண்டாலியம் ஃப்ரை பேன் வந்துட்டு அங்கே நல்லா இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஸோ இப்போதைக்கு இதை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்துட்டேன். இண்டக்ஷன் ஸ்டவ்லையும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாட்டம் வந்துட்டு நல்லா திக்காக இருக்குது. இதோட ஹேண்டலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லா அகலமாக என்னோட யூசேஜுக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட் என்னோட ஃபேவரட் இண்டாலியம் கடாய் தான். இது வந்துட்டு அயன் கடாய் மாதிரி நல்லா வெயிட்டாக திக்காக இருந்துச்சு. இது வந்து பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஆனால் லோக்கல் ஷாப்லேயுமே இது கிடைக்கிது. இந்த அளவுக்கு திக்னஸ் இல்லை. இந்த கடாயில் எனக்கு ரொம்ப பிடிச்சதே வந்துட்டு கைப்பிடி எதுவும் இல்லாமல் ப்ளெயினாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, நார்மல் கடாய் மாதிரி இல்லாமல். இதில் காயெல்லாம் வதக்கணுன்னா ரொம்ப சீக்கிரமாக வெந்துடுது, அடி பிடிக்காமல் இருக்குது. மெயினாக வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு காயெல்லாம் வதக்கி விட்டாலுமே நல்லா சுருளை வதங்கிடுது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அடுத்து என்னோடய தாளிப்பு சட்டி தான். இந்த சட்டி வந்துட்டு நிறைய வீடியோலாம் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய தடவை இந்த சட்டியை கொஞ்சம் மாற்றினா என்ன அப்படின்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஃபைனலாக இந்த சட்டியை நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். சின்னதாக தாளிப்பு சட்டி இதுக்கு பதிலாக வாங்கிக்கிட்டேன். இது வந்துட்டு தூத்துக்குடியில் வாங்கினேன், லோக்கல் ஷாப்பில் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு. இதுக்கப்புறம் என்னோடய பீலரையும் வந்துட்டு நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ஒரு மாதிரி ஹார்டாக இருக்குது. ஸோ ரோல் பண்ணி ரோல் பண்ணி ஒவ்வொரு தடவையும் பீல் பண்ண வேண்டியிருக்கு. கொஞ்சம் சரியாக பீல் ஆகவும் மாட்டேங்குது. எனக்கு இந்த பீலர் வந்து கொஞ்சம் அடிக்கடி தேவைப்படும். ஸோ அதனால் நல்ல பிராண்டடில் வந்துட்டு மெட்டல் கோட்டில் இருக்கிற இந்த பீலர் ஒன்று வாங்கிக்கிட்டேன். அடுத்தது வந்து ரொம்பவே மோசமான நிலமையில இருந்து என்னோட கிரேட்டர் தான். ஸோ இதை நல்லாவே நான் யூஸ் பண்ணிட்டேன். ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. இதை மாற்றுறதுக்கு ஒவ்வொரு தடவையும் மறந்து மறந்து போயிடுவேன். லாஸ்ட் டைம் கடைக்கு போயிருக்கும் போதும் மறந்துட்டு வந்துட்டேன். ஸோ இந்த கிரேட்டர் வந்துட்டு மாமா தான் நானே வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. நல்ல மாடல் பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த கிரேட்டர் வந்துட்டு. நானே போய் வாங்கியிருந்தா கூட இவ்வளோ அழகாக வாங்கியிருந்திருக்க மாட்டேன். ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. அடுத்தடுத்து யூஸ் பண்ணும்போது இப்போ ரொம்பவே நல்லா பழகிடுச்சு. இதுக்கப்புறம் டிமார்ட் போகிறப்பெல்லாம் வாங்கணும்னு சொல்லி கண்ணு வச்சுட்டே இருந்த இந்த கிரில் பேன் தான். இது நான் வாங்கலை. அம்மா வீட்டில் எந்தெந்த திங்ஸ் எல்லாம் வந்துட்டு அபேஸ் பண்ணிட்டு போகலான்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த கிரில் பேன் வந்துட்டு கிடச்சிது.
ஸோ ஒவ்வொரு தடவையுமே இந்த வேலை நடக்கும். இந்த தடவை என்னத்தெல்லாம் தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையுமே நான் பார்த்துட்ருப்பேன். ஸோ அம்மாவும் எதனாலும் எடுத்துட்டேன்னா கொண்டுட்டு போன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. சப்பாத்தி, நான், அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை, கிரில் சிக்கன் கூட இதில் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி அம்மா வீட்டில் கொஞ்சம் டேமேஜ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. தெரியாமல் வந்துட்டு அந்த கட்டை பக்கம் வந்துட்டு கருகிடுச்சு. பட் அந்த கிரில் வந்து நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் இதே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நான் வாங்கினேன் இந்த லாங் ஹேண்டில் இருக்கிற கரண்டி, அப்புறம் இந்த குழிக்கரண்டி, முனிக்ஸ் பிராண்டோட இந்த நைஃபு, கீரை மத்து, இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இந்த
திங்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி சமைக்கும்போது ஒரு ஹாப்பியாக இருக்குது, நல்லா என்ஜாய் பண்ணி சமைக்க முடியுது. அந்த ஹாப்பினஸ்லேயே வந்துட்டு குக்கிங்கும் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த உட்டன் ஸ்பூன்லாம் வந்துட்டு பெங்களூரில் வாங்கிட்டு வந்தேன். பெங்களூர், தூத்துக்குடி, அப்புறம் தேனி, இங்கே தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கினேன். ஆன்லைனில் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாகவே தான் வாங்கியிருந்தேன். இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாம் மீஷோவில் வந்துட்டு ஒரு ஆஃபரில் வாங்கினது தான். ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் வாங்கினேன். பட் எவ்வளோன்னு மறந்துட்டு. ஆனால் வந்துட்டு நல்லா விசிபிளாக பார்க்குறதுக்கும் அப்படி கிளாஸ் ஜார் மாதிரியே நல்லா இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ஹாஃப் கேஜி வரைக்கும் தாராளமாக பிடிக்குது. இந்த கண்டெய்னர் செட்டில் வந்துட்டு ஆறு பாக்ஸ் இருந்தது. நான்லாம் கிளாஸ் ஜார் வந்து யூஸ் பண்ணேன்னா கண்டிப்பாக டேமேஜ் பண்ணிடுவேன். எவ்ரி மந்த் அப்புறம் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கிளாஸ் மாதிரியே இருக்கிற பிளாஸ்டிக் ஐட்டம் கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிறத பார்த்து வாங்கிக்கிட்டேன். புதுசு புதுசாக திங்ஸ் எல்லாம் வாங்கி தான் கிச்சனை செட் பண்ணணும் அப்படிங்கிறதில்ல. அதுக்காக என்ன மாதிரி இவ்வளோ டேமேஜான பொருட்களையும் வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. சமைக்கிற பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் நீட்டாக இருக்கும்போது நமக்கே குக்கிங்கில் வந்துட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வருது.
இந்த
இன்ட்ரெஸ்ட்டோட சமைக்கும்போது சாப்பாடுமே ரொம்ப நல்லா இருக்குது.
நம்ம.
ஹோம் மேக்கர்ஸ் எல்லாத்துக்குமே மெயின் ஒர்க் குக்கிங் தான். ஸோ அதுக்காக நம்ம சில திங்ஸை வாங்குறதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வாழ்க வளமுடன்.